ஆதிரா ஜங்ஷனில் கை கால்கள் மற்றும் மூட்டுகள் எலும்புகளில் வலி குடைச்சல் உள்ளவங்களுக்கான ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுதான் ஆட்டுக்கால் சூப். இதில் வைட்டமின் B twelve அதிகமாக இருக்கனால எல்லோருமே உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு ஆட்டுக்காலை கடையிலேயே நல்லா சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்குங்க. வீட்டில் ரெண்டு முறை மஞ்சத்தூள் போட்டு கழுவி அதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அதோட ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆட்டுக்கால் வாசனை பிடிக்காதவங்களுக்காக அந்த பட்டை சேர்த்துருக்கு. கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பவுல் சின்ன வெங்காயம் ரெண்டாக நறுக்குனது அதில் சேர்த்துருக்கேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் இல்லாட்டி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு தூள் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாம் மிதமான தீயில வச்சு வேக வைக்க போகிறோம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் நீங்கள் மீடியம் ஃப்ளேம் இல்லை சிம்மில் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி நல்லா வற்றி ஆட்டுக்காலுமே நல்லா வெந்து வந்திருக்கும். இதோட நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். எவ்வளவுக்கு சூப் வந்து நல்லா நீர்த்து, அதாவது நல்லா வாட்ரியாக குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நெஞ்சுக்குள்ளே நிற்காது, சீக்கிரம் ஜீரணமாயிடும். ஸோ மூணு டம்ளர் அளவு தண்ணி கலந்துட்டு நான் உப்பு உரப்பு சரி பார்க்கும் போது எனக்கு உரப்பு தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. கூடவே சூப்பையும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போது நல்லா கொதி வரவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இந்த ஆட்டுக்கால் சூப்பில் வந்து நல்ல ஒரு சத்து இருக்கிறனால அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. மாதத்தில் ரெண்டு முறையாவது நீங்கள் அவசியம் இந்த சூப்பை எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா இலைகள், மல்லித்தழைகளை போட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த ஆட்டுக்கால் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.